அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய மெய்ப்பொருள் வலையொலியில் ஆர்டிஐ தொடர்பான தகவல்கள், கிராம சபை தொடர்பான தகவல்கள், கிராம ஊராட்சி நிர்வாகம் தொடர்பான பல்வேறு தகவல்கள் வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நகராட்சி பகுதிகளில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கான மிக பயனுள்ள ஒரு இணையதளம் இருக்குது. அந்த இணையதள முகவரி என்ன, அந்த இணையதள முகவரியில் நமக்கு என்னென்ன தகவல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நகராட்சி பகுதிகளில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு நகராட்சி தொடர்பான அனைத்து விதமான தகவல்களும் இந்த ஒரே இணையதளத்தில் கிடைக்கும். அப்படி என்னென்ன தகவல்கள்லாம் அந்த இணையதளத்தில் இருக்குது அப்படின்னா, மிக முக்கியமாக நகர்மன்ற கூட்டத்தினுடைய தீர்மான நகல்கள் கிடைக்கும். ஒரு நகர்மன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சுச்சு அப்படின்னா அது முடிஞ்ச ஒரு நான்கு மாதங்களில் அந்த இணையதளத்தில் பதிவேற்றம் பண்ணிடுவாங்க. அந்த தீர்மான நகலில் என்னவெல்லாம் இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு வார்டுலையும் ஒவ்வொரு தெரு வாரியாக என்னென்ன பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த பணிக்கான மதிப்பீடு என்ன, அந்த பணியை ஒப்பந்தம் எடுத்த ஒப்பந்ததாரர் யார், யார் யாரெல்லாம் ஒப்பந்த புள்ளி கேட்டிருந்தாங்க, எவ்வளவு தொகைக்கு கேட்டிருந்தாங்க, யாருடைய ஒப்பந்த புள்ளியை இறுதி பண்ணியிருக்காங்க, இரண்டு பேர் ஒப்பந்த புள்ளி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா யாருடைய ஒப்பந்த புள்ளி மிக குறைவு, அது எத்தனை சதவீதம் மிக குறைவு அப்படிங்கிற தெளிவான அனைத்து தகவல்களுமே இந்த நகர்மன்ற தீர்மான நகல்களில் கிடைக்கும். அதே போல் என்னென்ன பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் இருக்கும். நகராட்சி அலுவலகத்துக்கு தேவையான அனைத்து விதமான, உதாரணத்துக்கு வாகனங்களோ இல்லை எழுது பொருட்களோ என்ன மாதிரியான பொருட்கள் வந்து அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்களோ, அது எந்த கடையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, நகர்மன்றம் சார்பாக நீதிமன்றத்தில் போய் ஆஜராயிருக்காங்கன்னா அந்த வழக்கறிஞருக்கு எவ்வளோ தொகை செலவு பண்ணியிருக்காங்க, அதே போல் விளம்பரம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அனைத்து விதமான தகவல்களுமே இந்த நகர்மன்றத்தினுடைய தீர்மான நகலில் நமக்கு கிடைக்கும். அதே போல் வரவு செலவு கணக்குகள் கிடைக்கும், தணிக்கை செய்யப்பட்ட வரவு செலவு கணக்குகள். முக்கியமாக நகராட்சி பகுதிகளில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு வறுமை கோட்டிற்கு கீழுள்ள ஒரு பட்டியல் இந்த இணையதளத்தில் கிடைக்கும். அதே போல் அந்த நகர்மன்றத்தினுடைய அனைத்து விதமான அரசு அலுவலர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அவர்களுடைய தொடர்பு எண்கள் குறித்த அந்த நகராட்சி தொடர்பான எல்லா தகவல்களுமே அந்த ஒரே இணையதளத்தில் கிடைக்கும். அப்படி ஒரு மிக முக்கியமான இணையதளம் தான். இந்த காணொலியை நகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கட்டாயம் பகிர்ந்து உதவுங்க. இது உங்களுக்கு முக்கியமான தகவலாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நகராட்சியில் வசிக்கக்கூடிய பலருக்கும் இது வந்து மிக முக்கியமான தகவலாக இருக்கும். அதனால் நீங்கள் பயணிக்கக்கூடிய குழுக்கள் மற்றும் நகராட்சி பகுதிகளில் யாராவது வசித்தாங்க அப்படின்னா கட்டாயம் இந்த காணொலியை பகிர்ந்து உதவுங்கள். நகராட்சி தொடர்பான அனைத்து விதமான தகவல்களும் நமக்கு வந்து ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய இணையதள முகவரி இதுதான். நீங்கள் கூகுள் குரோமில் டிஎன் அர்பன் ட்ரீ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் முதல்ல இருக்கக்கூடிய இணையதளம் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு போட்டிருக்கும். அது கீழே இணையதளத்தினுடைய முகவரி W W W dot T N urban tree dot T N dot G O V dot I N. அதில் நேரடியாக அந்த இணையதளத்தை தொடாமல் கீழே வந்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் முனிசிபாலிட்டி வெப்சைட்ஸ்ன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நகராட்சியினுடைய பெயர்களும் உங்களுக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த நகராட்சியினுடைய தகவலை நீங்கள் பார்க்க விருப்பப்படுறீங்களோ அந்த நகராட்சியினுடைய பேரை நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா அது அந்த நகராட்சிக்கான இணையதளத்துக்கு கொண்டு போயிடும். இப்போ உதாரணமாக எனக்கு அருகில் இருக்கக்கூடிய எங்களுடைய தாலுகா ராஜபாளையம் வந்து ஒரு நகராட்சி. அதனால் ராஜபாளையம் நகராட்சியினுடைய தகவல்களை இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். ராஜபாளையம் முனிசிபாலிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் தொடும்போது அந்த ராஜபாளையத்தினுடைய நகராட்சியினுடைய இணையதளத்திற்கு அது போயிடும். இந்த இணையதளத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பொறுமையாக காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான தகவல் வந்து கட்டாயம் கிடைக்கும். இப்போ இதுதான் ராஜபாளையம் நகராட்சியினுடைய தகவல்களை பார்ப்பதற்கான முகப்பு பக்கம் இதுதான். இதிலே மேலே நமக்கு வந்து என்னென்ன தலைப்புன்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து தமிழ், ஆங்கிலம் இரண்டு மொழிகள்லையுமே நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த இடது பக்கம் மேலே மூலையில் வந்து இங்கிலீஷ்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா தமிழ் ஆப்ஷனும் வரும். உங்களுக்கு எந்த மொழி வேணுமோ அந்த மொழியில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ உதாரணமாக இந்த ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு தமிழில் வரும். மற்றபடி நகர்மன்ற கூட்டத்தினுடைய தீர்மான நகல் வந்து முழுக்க முழுக்க தமிழில் தான் பதிவேற்றம் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் பார்த்தாலும் சரி, தமிழில் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு அது தமிழில் தான் அந்த பிடிஎஃப் வந்து கிடைக்கும். அதே போல் வரவு செலவு கணக்குகள் வந்து ஆங்கிலத்தில் தான் பதிவேற்றம் பண்ணியிருப்பாங்க. அது நீங்கள் தமிழில் பார்த்தாலுமே நமக்கு வந்து பிடிஎஃப் என்ன மொழியில் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்களோ அந்த மொழியில் தான் நமக்கு கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம தமிழில் பார்க்க முடியும். இப்போ இதில் வந்து அபவுட் அஸ் அப்படின்னு இருக்கும், அதில் சில தகவல்கள் இருக்கும். அபவுட் சிட்டி அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நகரத்திற்கான சில தகவல்கள் வந்து அதில் கிடைக்கும். ஹூஸ் who அப்படின்னா நகராட்சியினுடைய ஆணையாளர், நகராட்சியினுடைய சேர்மன், வைஸ் சேர்மன், கவுன்சிலர், அங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அங்கே இருக்கக்கூடிய நிலைக்குழுக்கள், அந்த குழுவில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள்லாம் இதில் கிடைக்கும். அப்புறம் டிபார்ட்மெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து அந்த குறிப்பிட்ட நகராட்சியில் என்னென்ன துறைகள் இருக்குது அப்படிங்கிற அதனுடைய விவரங்கள் இருக்கும். மிக முக்கியமாக நம்ம வந்து பார்க்கக்கூடியது சாலியன் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் தான் வந்து பல்வேறு விதமான தகவல்கள் இருக்கும். அதில் administrative report, general information, below poverty line families, citizen charter, audited financial statement, budget detail, council resolution, solid waste management, water supply, street light அப்படின்னு பல்வேறு விதமான தகவல்கள் இருக்கும். சிட்டி சர்வீசஸில் சில தொடர்பு எண்கள் இருக்கும், கல்லூரிகள் இருக்கும், உணவகங்கள் இருக்கும், மருத்துவமனைகள் இருக்கும், முக்கியமான தொடர்பு எண்கள், காவல் நிலையம், தீயணைப்பு நிலையம், இதுபோல் பல்வேறு விதமான தொடர்பு எண்கள் வந்து அதில் இருக்கும். ஸ்கீம்ஸில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஸ்கீம் ஒர்க்கெல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. அதே போல் கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா டிஎன் அர்பன் சேவை அந்த மொபைலுக்கான ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஒரு கியூஆர் ஸ்கேனரும் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து கெசட் நோட்டிஃபிகேஷன், அதாவது ஏரியா சபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏரியா சபா உருவாக்கியிருக்காங்க, அதனுடைய கெசட் நோட்டிஃபிகேஷன் இதில் கிடைக்கும். டேக்ஸ் ஏதாவது ரிவைஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதனுடைய ஜிஓ இருக்குது. நமக்கு நாமே திட்டம், என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது, ஒரு சில ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு வந்து மிக முக்கியமாக நம்ம வந்து இந்த சாலியன் ஃபீச்சர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து கவுன்சில் ரெசல்யூஷன், இதான் நகர்மன்ற கூட்டத்தினுடைய தீர்மான நகல். கவுன்சில் ரெசல்யூஷனை நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா அது வந்து அந்த பக்கத்துக்கு போயிடும்.
இப்போ இதுதான் வந்து கவுன்சில் ரெசல்யூஷன், நகர்மன்ற கூட்டத்தினுடைய தீர்மான நகல்களை இந்த பக்கத்தில் தான் பதிவேற்றம் பண்ணியிருப்பாங்க. எங்கள் ராஜபாளையம் நகராட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து தீர்மான நகல்கள் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எந்த தீர்மான நகல் வேணுமோ, எந்த தேதியில் நடைபெற்றது வேணுமோ அதை நீங்கள் தொட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து பிடிஎஃபாகவே நமக்கு டவுன்லோட் ஆயிரும். இப்போ நம்ம கடைசியாக ராஜபாளையம் நகராட்சியில் எப்போ நகர்மன்ற கூட்டம் நடந்திருக்கு அப்படின்னா இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இறுதியாக நகர்மன்ற கூட்டம் நடந்திருக்கு. அந்த நகர்மன்ற கூட்டத்தினுடைய தீர்மான நகலை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த தேதியை நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா அது இன்னொரு பக்கத்துக்கு போகும். மறுபடியும் இந்த பக்கத்தில் கவுன்சில் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இருக்கும். அதை நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து நகர்மன்றத்தினுடைய தீர்மான நகல் பிடிஎஃபாகவே வந்துடும். இப்போ இந்த பிடிஎஃப் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நாலு பக்கங்கள் இருக்குது. இப்போ இதில் வந்து ரெண்டாவது தீர்மானமாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ராஜபாளையம் நகராட்சியில் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விதி ஐம்பத்தி ஏழு ஏழின் கீழ் கீழ்கண்ட பணிகள் அவசர அவசியம் கருதி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேற்படி பணிகளின் விவரம் மன்றத்தின் பார்வைக்கு வைக்கப்படுகிறது. இதில் இப்போ என்னென்ன பணி நடந்துக்கிட்டு இருக்குது, அதற்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிற விவரங்கள்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ அதே போல் நகராட்சிக்கு தேவையான ஏதாவது பொருட்கள் வாங்கியிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து டெண்டர் விடுவாங்க. அதில் வந்து எந்தெந்த ஒப்பந்ததாரர்கள் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற இப்போ இங்கே வந்து மூணு பேர்கிட்ட வந்து ஒப்பந்தம் கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களுடைய விலைப்பட்டியல் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இறுதியாக வந்து எது குறைவான விலைப்புள்ளியாக இருக்கோ அதை வந்து தேர்வு பண்ணியிருப்பாங்க. அதையுமே நம்ம தீர்மான நகல்லையே கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் வந்து எந்த வார்டில் எந்த தெருவில் என்னென்ன திட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது, அதற்கு எவ்வளோ செலவாச்சு, வேறு ஏதேனும் பணிகள் இருந்ததுன்னா அதற்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களுமே இந்த நகர்மன்றத்தினுடைய தீர்மான நகலில் நமக்கு கிடைக்கும். உண்மையிலே இது வந்து மிக முக்கியமான தகவலாக இருக்கும். இப்போ அடுத்தது பட்ஜெட் டீட்டெயில். இப்போ இந்த பட்ஜெட் டீட்டெயிலில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலேருந்தே ராஜபாளையம் நகராட்சிக்கான வரவு செலவு கணக்குகள் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பக்கத்தில் பட்ஜெட் இருபத்தஞ்சி இருபத்தாறுன்னு இருக்கும். அதை நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா பிடிஎஃபாகவே ஓப்பன் ஆயிரும். ராஜபாளையம் நகராட்சியின் வருவாய் மற்றும் மூலதன நிதி, குடிநீர் மற்றும் வடிகால் நிதி, கல்வி நிதிகளின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் திருத்திய வரவு செலவு திட்ட மதிப்பீடு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான உத்தேச வரவு செலவு மதிப்பீடு தயார் செய்து மன்றத்தின் ஒப்புதலுக்கு வைக்கப்படுகிறது. அதாவது இந்த பட்ஜெட்டில் என்ன இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே முடிந்த வருடத்தோட திருத்தப்பட்ட வரவு செலவோட திட்ட மதிப்பீடு மற்றும் அடுத்த ஆண்டுக்கான உத்தேசமான வரவு செலவு மதிப்பீடும் இதில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இது இருபத்தி ஏழு பக்கங்கள் இருக்குது ராஜபாளையம் நகராட்சிக்கு. தேவைப்படுறவங்க உங்களுடைய நகராட்சிக்கு நீங்கள் இதில் என்னென்னு பார்த்துக்கிடலாம். இதில் வந்து நகராட்சிக்கு கிடைக்கக்கூடிய வரி இனங்கள், அனைத்து விதமான கட்டணங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப விவரமாகவே இதில் கொடுத்துருவாங்க.
அடுத்தது ஆடிட்டடு ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ பட்ஜெட்டுக்கும் ஆடிட்டடு ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பட்ஜெட் அப்படிங்கிறது போன வருடத்தில் என்ன செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். அதை பேஸ் பண்ணி அடுத்த ஆண்டுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறத அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து தணிக்கை செய்யப்படாத வரவு செலவு அறிக்கையாக தான் இருக்கும். இந்த ஆடிட்டடு ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட்டில் தணிக்கை செய்யப்பட்ட வரவு செலவுகள் வந்து இதில் நமக்கு கிடைக்கும். இப்போ இதுதான் வந்து தணிக்கை செய்யப்பட்ட வரவு செலவோட பக்கம். இதில் நமக்கு ரெண்டு விதமான தகவல் கிடைக்கும். ஸ்டேட்மெண்ட்டும் கிடைக்கும், அதனுடைய சான்றிதழும் நமக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை இருபது இருபத்தொன்று வரைக்கும் சான்றிதழ் கொடுத்துருக்குறாங்க. மற்ற மூன்று ஆண்டுகளில் சான்றிதழ் வந்து பதிவேற்றம் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தணிக்கை செய்யப்பட்ட வரவு செலவு அறிக்கை, அதில் ஃபினான்ஸ் ஸ்டேட்மெண்ட்டுன்னு இருக்கும். அதை நீங்கள் தொடும்போது அது இன்னொரு பக்கத்துக்கு போகும். இதில் ஆனுவல் அக்கௌண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கம்ப்ரஸ்டுன்னு இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். இப்போ இதுதான் வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கான தணிக்கை செய்யப்பட்ட வரவு செலவு. இது கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒன்பது பக்கங்கள் இருக்குது. டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க நமக்கு. இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இந்த வருடத்திற்கான தொகையும் அதில் இருக்கும், கடந்த வருடத்திற்கான தொகையுமே இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. உண்மையிலே இந்த இணையதளம் வந்து நகராட்சியில் வசிக்கக்கூடியவங்களுக்கு மிக பயனுள்ளதான். ஏன்னா நம்ம கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வரவு செலவு கணக்கெல்லாம் இவ்வளோ விவரங்களாக வந்து இருக்காது. அதற்கும் இணையதளம் இருக்குது, மேரி பஞ்சாயத்து ஆப் அப்படின்னு ஒரு ஆப்புமே இருக்குது. ஆனால் இந்த அளவிற்கான விவரங்கள் வந்து அதில் இருக்காது. அதே போல் பேரூராட்சிக்கும் ஊராட்சிக்கும் நம்ம வந்து வரவு செலவு கணக்குகள் மற்ற படிவங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆர்டிஐயின் மூலமாக தான் பெற வேண்டியதாக இருக்கும். நகராட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆர்டிஐ போட தேவையில்ல, இணையதளத்திலே நம்ம வந்து எல்லா தகவல்களையுமே நம்ம பெற்றுக்கலாம். அடுத்து மிக முக்கியமானது வறுமை கோட்டிற்கு கீழுள்ளோர் பட்டியல். நகராட்சி பகுதியில் வசிக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் இந்த பட்டியலை நம்ம இணையத்திலே நம்ம வந்து பதிவிறக்கம் பண்ணிக்கிறலாம். ஊராட்சி பகுதிகள், பேரூராட்சி பகுதிகளில் வசிக்கக்கூடியவங்களுக்கு நேரடியாக அந்த அலுவலகத்தில் போய் நம்ம வந்து பட்டியலை வாங்கி பார்க்கணும். அதில் நமக்கு இந்த பட்டியலில் நம்ம பேர் இருந்தது அப்படின்னா வறுமை கோட்டிற்கு கீழுள்ள ஒரு சான்றிதழ் வந்து நம்ம வாங்கிக்கிறலாம். பிலோ பாவர்ட்டி லைன் ஃபேமிலிஸ்ன்னு இருக்கும். அதை தொட்டிங்கன்னா அது இன்னொரு பக்கத்துக்கு போகும். இப்போ பிலோ பாவர்ட்டி லைன் ஃபேமிலிஸ்ன்னு இருக்கும். அதை தொட்டிங்கன்னா அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழாம் ஆண்டு ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஒரு பட்டியல் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. புதிதாக யாராவது இந்த பட்டியலில் சேர்க்க முடியுமா அப்படின்னா அதற்கான அறிவிப்பு இப்போதைக்கு எதுவும் இல்லை. இந்த பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் இணையத்திலே பார்த்துக்கிறலாம். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஒரு சான்றிதழ் வேணும் அப்படின்னா இதில் வரிசை எண் கொடுத்துருப்பாங்க. இந்த வரிசை எண்ணை குறிப்பிட்டு உங்களுடைய நகராட்சிக்கு போய் நகராட்சி ஆணையாளர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு மனு கொடுத்தீங்கன்னா இதில் எத்தனாவது வரிசையில் இருக்கோ இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஒரு மனு எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சான்றிதழை வந்து கொடுத்துருவாங்க. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஒரு பட்டியலில் புதிதாக பெயர் சேர்ப்பதற்கான அறிவிப்பு இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஏற்கனவே இருந்தது அப்படின்னா நம்ம சான்றிதழ் வாங்கிக்கிறலாம்.
இப்போதைக்கு நம்ம இந்த மூன்று தகவலே மிக முக்கியமான தகவல் தான். உங்களுக்கு இந்த காணொலி நேரம் வந்து அதிகமாக போயிடும். அதனால் மற்றவங்க உங்களுக்கு இதில் என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்களோ அதில் போய் உங்களுக்கு தேவையான தகவலை கட்டாயம் பார்த்துக்கலாம். மிக முக்கியமாக இந்த மூன்று தகவலே வந்து நமக்கு போதுமான தகவலாகத்தான் இருக்கும். அதுபோக இந்த இணையதளத்திலேயே கீழே வந்து இன்ஃபர்மேஷன் இடது பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. அதில் important government orders and notification கொடுத்துருப்பாங்க. வலது பக்கத்தில் வந்து சில அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. Miscellaneous application, building plan application, tax application. உங்களுக்கு இது என்ன வேணுமோ நீங்கள் வந்து இந்த இணையதளத்திலே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இணையதளத்தினுடைய முகப்பு பக்கத்தில் நம்ம வந்து நகராட்சியினுடைய வரி இனங்கள் எதுவும் செலுத்தணும் அப்படின்னா அதற்கான இணையதள முகவரியும் இதிலே கொடுத்துருப்பாங்க. இப்போ இடது பக்கத்தில் வந்து சிட்டிசன் கார்னர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ஆன்லைன் சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் நீங்கள் கூட இந்த நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்களை செலுத்திக்கலாம். நகராட்சி தொடர்பாக நீங்கள் ஏதேனும் ஆர்டிஐ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஆர்டிஐக்கான முகவரியெல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. அதே போல் கிரீவன்ஸ் ரெட்ரஸல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் உங்களுடைய புகார் மற்றும் கோரிக்கைகளை எதுவும் நீங்கள் பதிவு செய்யணும் அப்படின்னா இந்த இந்த இணையதளத்திலே நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். உண்மையாகவே நகராட்சி பகுதியில் வசிக்கக்கூடியவங்களுக்கு மிக மிக முக்கியமான இணையதளம். நகராட்சி தொடர்பான அனைத்து விதமான தகவல்களையும் ஒரே இணையதளத்தில் பார்த்துக்கலாம். அதனால் கட்டாயம் நீங்கள் பயணிக்கக்கூடிய அனைத்து குழுக்கள் மற்றும் நகராட்சி பகுதிகளில் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த காணொலியை கட்டாயம் பகிர்ந்து உதவுங்க. உங்களுக்கு வேணால் இது முக்கியமான தகவல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் யாரோ ஒருவருக்கு நிச்சயமாக இது மிக முக்கியமாக பயன்படக்கூடிய தகவலாக இருக்கும். அதனால் கட்டாயம் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவையும் இந்த காணொலியை நகராட்சி பகுதியில் வசிக்கக்கூடிய அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.